செங்கல் ஆலோ பிளாக் எழுப்பினாலும் சரி, இல்ல ஏசிசி பிளாக்ஸ் இந்த மாதிரி எது எழுப்பினாலும் சரி, அதுக்கு மேல நீங்க சிமெண்ட் பூச்சி வேலை பார்க்க தேவை இல்லை. அதுக்கு பதிலா இவங்களே ஃபைனல் கோட்டிங் எப்படி கொண்டு வருவீங்களோ அந்த கோட்டிங்கை இவங்க ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இருந்து இவங்களே கொண்டு வந்து கொடுத்துடுறாங்க.
தூக்கு வச்சு பண்றதுதான் வால் வந்து ஸ்ட்ரைட்டா வரும். இல்லைன்னா அண்டிலேஷன்ஸ் வரும். ஒரு கல் எந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த்தா இருக்குமோ அந்த அளவுக்கு மாறிடும். ஒரு வீடு கட்டி ஃபைனலா கிரகப்பிரவேசம் பண்ற ஸ்டேஜ்ல ஒரு ஃபீல் உங்களுக்கு கிடைக்கும்ல, அந்த ஃபினிஷிங்கை நாங்கள் முன்னாடியே கொடுத்துட்றோம். நீங்க வாலு சீலிங் இதில் மட்டும் பண்ணாம கபோர்டு ஒர்க்கும் நாங்கள் பண்ணிடுறோம்.
ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 45 ரூபாய்க்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. Hello guys, welcome back to our channel VS Ultimate. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா Sarwin Plastங்கிற கம்பெனிக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ இந்த கம்பெனி எதுக்காக ரன் ஆகிட்டு இருக்கு, இங்க என்ன மாதிரியான ஒர்க் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற டீடைல்ஸ் எல்லாத்தையும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்காக இன்னைக்கு லைவா சொல்ல போறேங்க. ஸோ இந்த வீடியோல பாத்தீங்கன்னா இவங்க ஏகப்பட்ட சைட்ஸ் தமிழ்நாடு முழுக்க பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. சைட்ஸ்ன்னு சொன்ன உடனே பிளாட் சேலா பிளாட் சேலா அந்த மாதிரி நினைக்காதீங்க. ஸோ ஒரு வீடு நம்ம கட்டுறோம், அதோட விலையை எப்படி குறைக்கலாம், அதாவது அந்த வீடு பில்டப் பண்ற காஸ்ட்டை நம்ம எப்படி குறைக்கலாம், அதுவும் நம்ம வந்துட்டு ஸ்ட்ராங்கான லெவல்ல கட்டணும், அதாவது குவாலிட்டி இன்க்ரீஸ் பண்ணி காஸ்ட்டை எப்படி குறைக்கலாங்கிற ஐடியா நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருக்கும். ஸோ நிறைய பேர் திங்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அவங்களுக்கு ஒரு சரியான சொல்யூஷன் கொண்டு வந்தாச்சுங்க. ஒரு பிளாட் புதுசா கட்டுறவங்களுக்கு இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா ஒரு வரப்பிரசாதம் தாங்க சொல்லணும். இப்போ நார்மலா ஒரு வீட்டை கட்டும்போது செங்கலை எழுப்பி முடிச்சதுக்கு அப்புறமா சிமெண்ட் வேலை, பூச்சி வேலை, அதுக்கப்புறமா நம்ம பெயிண்ட் பட்டி பாக்குறது, பெயிண்ட்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 100 ரூபாய்க்கு மேல தாண்டி போயிடுங்க உங்களுக்கு சாதாரணமா. ஆனா இவங்க Sarwin Plastல ஜிப்சம் பிளாஸ்ட்னு சொல்லி ஒரு ப்ராடக்ட் கொண்டு வந்திருக்காங்க. இந்த ப்ராடக்டை நம்ம யூஸ் பண்றது மூலமா நீங்க செங்கலை மட்டும் எழுப்புனா போதும். செங்கல் ஆலோ பிளாக் எழுப்புனாலும் சரி, இல்ல ஏசிசி பிளாக்ஸ் இந்த மாதிரி எது எழுப்புனாலும் சரி, அதுக்கு மேல நீங்க சிமெண்ட் பூச்சி வேலை பார்க்க தேவை இல்லை. அதுக்கு பதிலா இவங்களே ஃபைனல் கோட்டிங் எப்படி கொண்டு வருவீங்களோ அந்த கோட்டிங்கை இவங்க ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இருந்து இவங்களே கொண்டு வந்து கொடுத்துடுறாங்க. வித் குவாலிட்டியோட. குவாலிட்டி இவங்கள்ட்ட ஹையா இருக்கும், ப்ராடக்டோட பிரைஸ் ரொம்ப ரொம்ப லோவா இருக்கும். இந்த ப்ராசஸ் எப்படி நடக்குது, இது எந்தெந்த இடத்துல யூஸ் பண்ணிருக்காங்க ஒரு வீட்டுக்கு அப்படிங்கிற கம்ப்ளீட் டீடைலை இந்த வீடியோல பார்க்க போறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா HDMR OMR மெட்டீரியல் இப்போ ரெடி பண்றாங்க. எதுக்குன்னா லெவலிங் பண்றதுக்கு மிக்சிங் ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கு. ஒரு பக்கெட்ல ஃபர்ஸ்ட் வந்து இப்போதைக்கு லெவல் பண்றதுக்கு மால் ரெடி பண்றாங்க மெட்டீரியல். அது இந்த லெவல் தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் புல் வைக்கிறதுக்கு தான், புல் மார்க் பண்றதுக்கு பண்றாங்க. மிக்ஸ் பண்ணிட்டு அது வந்து 5 to 10 மினிட்ஸ்ல செட் ஆயிரும். அதுக்குள்ள நம்ம வந்து எடுத்து லெவல் பண்ணணும். இப்போ இந்த மெட்டீரியல் மிக்ஸ் ஆயிடுச்சு. ஆனா இது பாத்தீங்கன்னா ஹார்டா வேணுன்றதுக்காண்டி ஹார்டா வைக்கணும்னா நமக்கு ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணணும். ஃபினிஷிங் பண்ணணும்னா 2 மினிட்ஸ்ல ஃபினிஷிங் பண்ணலாம். அதாவது வாட்டர் லிக்விட் ஸ்டேஜ்ல இருக்கு இப்போ. அது கொஞ்சம் டைம் ஆக ஆக சாலிட் ஸ்டேஜ் தான் மாறும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம புல் மார்க் வச்சு தூக்கு வச்சு லெவல் கொடுத்துட்டு இருக்காங்க. இது கொடுத்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து மட்டப்பலகை வச்சு லெவல் பண்ணுவாங்க. புல் மார்க் மேல இருந்து கீழே வரைக்கும் வால்ல பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஜிப்சம் பிளாஸ்ட் பண்ணுவோம். இது வந்து தூக்கு லெவல்ல பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஏன் இப்படி தூக்கு வச்சு பண்றோம்னா மேலே இருந்து கீழே வரைக்கும் மட்டம் ஒரே மட்டமா இருக்கும். தூக்கு வச்சு பண்றதுதான் வால் வந்து ஸ்ட்ரைட்டா வரும். இல்லைன்னா அண்டிலேஷன்ஸ் வரும். அந்த அண்டிலேஷன்ஸ் அவாய்ட் பண்றதுக்காண்டி தான் நம்ம தூக்கு வச்சு பண்றோம். என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா தூக்கு வச்சு மேலையும் கீழையும் புல் வச்சு இப்போ அந்த புல்லை வந்து பட்டன் மார்க் வைக்கிறாப்ல பாட்டம் யூஸ் பண்ணி. இதுல வந்து எதுக்குன்னா எவ்வளவு இன்ச்சு திக்னஸ் கொடுக்க போறோம்னு தெரிஞ்சிடும். அதுக்கு தான் இந்த ஒர்க்கை பண்ணிட்டு இருக்காரு. பட்டன் வச்சு இதுல தான் நம்ம லெவல் பண்ண போறோம். இந்த மாதிரி நம்ம வந்து தூக்கு வச்சு லெவலிங் பர்ஃபெக்டா கொடுக்கறதுனால தான் நம்ம வந்து இந்த குவாலிட்டி கொடுக்க முடியுது. எவ்வளோ எம்எம் வாங்குது, அதிகமாக வாங்குதா கம்மியாக வாங்குதான்னு பார்த்துட்டு செக் பண்ணி நம்ம லேபர் வச்சு பர்ஃபெக்டாக செக் பண்ணி கொடுக்கறனால தான் குவாலிட்டி வந்து நம்ம பில்ட் அதிக லாங் டைம் பில்ட் பண்ண முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வாலில் வந்து ஃபர்ஸ்ட் இடத்துல ஒரு புல் மார்க் வச்சிருக்காப்புல. இதே மாதிரி ஒரு 5 அடி 6 அடி கேப் விட்டு இன்னொரு புல் மார்க் பண்றாங்க. இந்த புல் மார்க் பண்ணிட்டு இந்த ரெண்டு புல் மார்க்கையும் லெவலிங் பண்ணி பிளாஸ்டர் அப்ளை பண்ணிடுவாங்க. மெட்டீரியல் மிக்ஸ் பண்ணிட்டு செட்டிங் டைம் முடிகிறதுக்குள்ள அவங்க அப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இது நீங்க பாக்குறப்ப பாருங்க, லிக்விட் ஸ்டேஜ்ல தான் இருக்கிற மாதிரி தெரியுது. இதனால உங்களுக்கு டவுட் வரலாம், இது வந்து ஸ்ட்ரென்த்தா இருக்குமா இல்லையான்னு. ஆனா செட்டிங் டேத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அது வந்து சாலிடா மாறிடும், பியூர் பிளாக்கா மாறிடும். ஒரு கல் எந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த்தா இருக்குமோ அந்த அளவுக்கு மாறிடும். அதுக்கப்புறம் நம்ம அதை அப்ளை பண்ண முடியாது. அதனால லேபர்ஸ் வச்சு நாங்கள் அந்த செட்டிங் டைம் முடியுற மாதிரி ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு டைமிங் இருக்கும். கியூரிங் டைமிங், அந்த டைமுக்குள்ள ஃபினிஷிங் மெட்டீரியலுக்கு எவ்வளோ டைமிங் இருக்கும் அந்த மாதிரி அப்ளை பண்ணுவோம். ரொம்ப சாலிடாக எவ்வளோ பண்ணுவோமோ அதுக்கேற்ற மாதிரி டைமிங் வச்சு பண்ணி கொடுத்துருவோம். ஓவரால் ஃபினிஷிங் டைமுக்கு அப்புறம் நீங்கள் மிக்ஸ் பண்ணீங்கன்னா அது சாலிட் ஆயிரும். அதுக்கப்புறம் அது வேஸ்ட் பியூர் பிரிக்காக மாறிடும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த புல் மார்க் வச்சதுல திக்னஸ் எவ்வளோ வாங்கியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அபவ் 20 mm மேலே இருக்கு. 20-25 mm 1 இன்ச்சுக்கு மேலே இருக்கு. அப்போ இந்த மாதிரி டைம்ல நாங்கள் என்ன சொல்லணும்னா கிளைண்ட்ட சொல்லி எங்களுக்கு இதுல வந்து நாங்கள் மினிமம் எங்களுக்கு 12 mmலேருந்து 15 mm வந்து நாங்கள் ஜிப்சம் அப்ளை பண்றோம். மீதி உள்ள எவ்வளவு அது எக்ஸஸா வாங்குதோ அந்த அளவுக்கு நீங்க சிமெண்ட் பிளாஸ்டர் வச்சு ரஃப் பேட்ச் பண்ணி தரணும். இந்த புல்மார்க் ஸ்டேஜுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த ரெண்டு புல்மார்க்குக்கும் இன்பிட்வீன் கேப்ல வந்து மெட்டீரியல் வந்து அப்ளை பண்ணி இந்த வால் கண்டிஷன்ல இருக்கிற போது இப்போ அடுத்த ஸ்டேஜுக்கு அதை கொடுத்துருவாங்க. ஒரு வீடு கட்டி ஃபைனலா கிரகப்பிரவேசம் பண்ற ஸ்டேஜ்ல ஒரு ஃபீல் உங்களுக்கு கிடைக்கும்ல, அந்த ஃபினிஷிங்கை நாங்கள் முன்னாடியே கொடுத்துறோம். இப்போ பாத்தீங்கன்னா இது ஹாலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஹால் முடிச்சுட்டு இப்போ இது கிச்சன் ஏரியா. கிச்சன் ஏரியாவில் சீலிங் பண்ணிட்டு வால்லாம் பண்ண போறோம் அடுத்து இந்த ஸ்டேஜ். அதே மாதிரி இப்போ இந்த ஃப்ளோர் பார்த்தீங்க, இந்த பில்டிங் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இருக்கிறது வந்து செகண்ட் ஃப்ளோர். செகண்ட் ஃப்ளோர்ல வந்து 2 பெட்ரூம், ஒரு ஹாலு, கிச்சன். இதே மாதிரி ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், கிரவுண்ட் ஃப்ளோர், மொத்தம் மூணு ஃப்ளோர் பில்டிங் இந்த பில்டிங். இங்க பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூம் வந்து இப்போ ஃபினிஷிங் ஸ்டேஜ் கொடுத்து ஃபினிஷிங் ஆயிடுச்சு. இந்த ஃபினிஷிங் தான் ஃபைனல் ஃபினிஷிங் உங்களுக்கு கிடைக்கும் ஜிப்சம்ல. இது வந்து இப்போ நம்ம ஒர்க் பண்ணி 2 days 3 days ஆகுது ஃபினிஷிங் கொடுத்து. இந்த ஃபினிஷிங் தான் உங்களுக்கு கிளாஸி ஃபினிஷிங் கொடுத்துரும். இப்போ இது பார்த்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூம் மட்டும் இல்லாம பக்கத்துலேயே master bedroom, double bedroom add ஆகி இது ஃபினிஷிங் கொடுத்துருவோம். இப்போ இங்க வந்து எங்களோட ஒர்க் முடிஞ்சிருச்சு. நீ அடுத்து டோர் வைக்கணும், அடுத்த ஒர்க் பெண்டிங் இருக்கு. நம்ம ஜிப்சம் ஒர்க்கு நாங்கள் முடிச்சிட்டோம். இப்போ இது பார்த்தீங்கன்னா இது ஒரு master bedroom. Gypsum plaster work வந்து உங்களுக்கு டவுட் ஆகலாம், வெறும் வாலில் பண்ணலாமா சீலிங்ல பண்ணலாம், எல்லா இடத்துலையும் ceiling, wall, bedroom, hall, cupboard எல்லா இடத்துலையுமே பண்ணி தரோம். அதனால உங்களுக்கு டவுட் வேணாம். கபோர்டு ஃபினிஷிங் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க வாலு, சீலிங் இதில் மட்டும் பண்ணாம கபோர்டு ஒர்க்கும் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அந்த கபோர்டு ஒர்க் இப்போ போயிட்டு இருக்கு. நம்ம மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா இப்போ இதே கபோர்டு ஒர்க் பண்ணி இப்போ என்ன ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு ரூம் வந்து கபோர்டு எல்லாமே நமக்கு கூலிங் அக்யூர் ஆகும். நார்மல் சிமெண்ட் பிளாஸ்டர் பண்ணீங்கன்னா அதில் ஹீட் இருக்கிறது ஹீட் அதிகமாக காமிக்காம இந்த மாதிரி ஜிப்சம் பிளாஸ்டர் பண்றதுனால உங்களுக்கு கூலிங் கிடைக்கும் ரூம்ல, வால்ல. இந்த வாலுக்கு வந்து கபோர்டுக்கு வந்து ஃபினிஷிங் ஸ்டேஜ் தான். இந்த மாதிரி ஃபினிஷிங் பண்ணிட்டீங்கன்னா பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு கிளாசி ஃபினிஷிங் வந்துடும்.
ஓகே மக்களே, நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்காக இவ்வளவு நேரம் Sarwin Plastல இருந்து அவங்களுடைய ஜிப்சம் பிளாஸ்ட் எப்படி அப்ளை பண்றாங்கிற ஒரு டோட்டல் கம்ப்ளீட் வீடியோவை நம்மளுக்காக காமிச்சிருந்திருப்பாங்க. இதெல்லாம் எதுக்காக எக்ஸ்பிளைன் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒரு புதுசா வீடு கட்டுறவங்களுக்கு ஒரு குவாலிட்டியான முறையில கம்மியான பிரைஸ்ல இந்த ப்ராடக்ட் போய் சேரணுமேங்கிறதுக்காக தாங்க இவ்வளோ பெரிய வீடியோவை உங்களுக்காக ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா புரியுற மாதிரி அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதோட ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோ, ஸ்கொயர் ஃபீட் ரேஞ்சில் தராங்களா இல்ல பில்டிங் ரேட்ல கொடுத்துட்டு இருக்காங்களா அப்படிங்கிற டீடைல்ஸை நான் இப்போ ஒன்னோட ஷேர் பண்ணிக்கிறேன். இவங்க ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 45 ரூபாய்க்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ பார்த்த உடனே 45 ரூபானா ஒரு வீடு தான் முடிக்கும் போது 4.5 லட்ச ரூபா வந்துடும், 5.5 லட்ச ரூபா வந்துடும் அப்படிங்கிற பயப்படுறவங்களும் இருப்பீங்க. ஸோ ஒரு தெளிவான ஒரு கான்செப்டா எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். நீங்க நார்மலா சிமெண்ட் பூசி முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு பட்டி பார்த்து அதுக்கப்புறமா பெயிண்ட் கோட்டிங் போனீங்கன்னா 100 ரூபா 110 ரூபா ஸ்கொயர் ஃபீட்டுக்கு உங்களுக்கே தெரியாம போயிட்டு இருக்கு. ஸோ இந்த கான்செப்ட்ல போகும்போது உங்களுடைய பில்டிங் காஸ்ட் அடிமட்டத்துக்கு குறையுங்க. அடிமட்டங்கிற ஒரு பேஸ் இல்லாம எப்படி சொல்றது, ஒரு நார்மலா பாதிக்கு பாதி கண்டிப்பா குறையுங்க. இதனால உங்களுடைய சேவிங்ஸும் அதிகமாகும், உங்களுடைய பில்டிங்கோடைய குவாலிட்டியும் அதிகமாகும். இதுல இன்னொரு ஒரு பெனிஃபிட் என்னன்னா, வீடியோலயே சொல்லியிருந்திருப்பாங்க, நம்ம வெளியில இருக்கிற வெயிலுக்கும் நம்மளுக்கும் 6 டிகிரி வரைக்கும் கம்மி பண்ணி கொடுக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு மேல என்னங்க, இவங்களை எப்படி கான்டாக்ட் பண்றதுன்னா, நம்ம பேசிக்கிட்டு இருக்கும் போதே கீழே இவங்களுடைய நம்பர் தாங்க போயிட்டு இருக்கும், கால் பண்ணுங்க. தமிழ்நாட்டுல நீங்க வீடு எங்க கட்டிக்கிட்டு இருந்தாலும் டைரக்டா இவங்களே விசிட் பண்ணி இன்டீரியரை பக்காவா பண்ணி கொடுத்துருவாங்க. வீடு கட்டுற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. கம்ப்ளீட்டா யூஸ்ஃபுல்லாகவும் ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்குங்க. சோ இது மாதிரியான வீடியோஸ் நீங்க ரெகுலரா பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Okay, bye.